Dr Srikumar jothidam சேனலுக்கு உங்களை மகிழ்ச்சியோடு வரவேற்கின்றேன். என்னுடைய தமிழ் விகாரி புத்தாண்டு வாழ்த்துக்கள் என்னுடைய ரசிகர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கு, கணபதி என்றிட காலனும் கை தொழுவான், கணபதி என்றிட கருமமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார் திருமூலர். இந்த பாடலை பாடி நம் அன்றாட வாழ்க்கையிலே நடக்கின்ற போர்களை தடுத்து விடலாம். இன்றைய நாளின் பஞ்சாங்க குறிப்பையும் மேலும் இன்றைய நாளின் விசேஷத்தன்மையும் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். இன்றைய தேதி 14/4/2019. இன்றைய கிழமை ஞாயிற்றுக்கிழமை. காலையிலே 7:39 வரை அஷ்டமி, பிறகு நவமி. இன்றைய நாளுக்குரிய நட்சத்திரம் ஆயில்யம். மேலும் இன்றைய நாளுக்குரிய மகரிஷி யார் என்று பார்க்கும் பொழுது வசிஷ்ட மகரிஷி. அனைத்து ராசியை சார்ந்தவர்கள் ஓம் ஸ்ரீ வசிஷ்ட மகரிஷியே போற்றி போற்றி என்று சொல்லி வர மேன்மையான பலனை எட்டுவார். இன்று விகாரி தமிழ் புத்தாண்டு பிறப்பதால் என்னுடைய ரசிகர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இன்றைய தினத்திலே சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி தனுசு ராசியாகும். யார் யாரெல்லாம் ஞாயிற்றுக்கிழமையிலே பிறந்தார்களோ, யார் யாரெல்லாம் 1, 10, 19, 28 பிறந்தார்களோ, யார் யாரெல்லாம் சிம்ம ராசியிலே பிறந்தார்களோ, யார் யாரெல்லாம் கிழக்கை தலைவாசலாய் வைத்து வாஸ்து ரீதியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ, யார் யாரெல்லாம் கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் என்ற நட்சத்திரத்தில் பிறந்தார்களோ, யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகிறார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகிறார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மேலும் இன்றைய மாலை பொழுதிலே சிவனுடைய ஆலயத்திற்கு சென்று நமச்சிவாயா என்ற மந்திரத்தை ஓதி நெய் தீபம் ஏற்றி வர இன்றைய நாளுக்குரிய விசேஷ தன்மையை நீங்கள் பெற்றுவிடலாம்.
இந்த புத்தாண்டு தினத்தை தெய்வ பக்தியோடு நீங்கள் ஆரம்பித்து விடலாம். இப்பொழுது அனைத்து ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு முதலிலே நாம் பார்க்க இருக்கின்ற ராசி மேஷ ராசி. இதனுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது அஸ்வினி 1 2 3 4, பரணி 1 2 3 4, கிருத்திகை 1 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கிய துணிச்சலுக்கு பேர் போன, தைரியத்திற்கு பேர் போன, வீரியத்திற்கு பேர் போன மேஷ ராசிக்காரர்களே, இன்று புதிய அந்த தமிழ் மாதம் சித்திரை தொடங்குகிறது. உங்கள் ராசியிலே சூரியன் உச்சமாக இருக்கின்றான். அதனால் நற்பலன்களை நீங்கள் அந்த முருகனுடைய நாமத்தை தொடர் நிலையிலே சொல்லி வரும் பொழுது பலவிதமான பிரகாசமான எண்ணங்கள் இன்றைய அளவிலே வந்து தைரியத்தை கொடுத்து உங்களுக்கு வீரியத்தை கொடுத்து இந்த நாள் பொன்னாள் என்ற ஒரு முத்திரையை குத்திவிட்டு செல்லும். ரிஷப ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது கிருத்திகை 2 3 4, ரோகிணி 1 2 3 4, மிருகசிரீடம் 1 2 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கிய சாந்தத்திற்கும் காந்த தன்மைக்கும் நிதானத்திற்கும் சமாதானத்திற்கும் கவர்ச்சிக்கும் பேர் போன சிவனின் வாகனத்தை சின்னமாக பெற்ற ரிஷப ராசிக்காரர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள். தொடங்கிய காரியங்கள் நல்ல நிலையிலே இயங்கும், நன்மைகள் உங்களுக்கு பல செய்யும். இந்த நாளிலே உங்கள் உழைப்பை கூட்ட வேண்டும், திட்டங்களை காட்ட வேண்டும், செயல்பாடுகளிலே இறங்கி வெற்றி பெற நீங்கள் ஆட்சி தெய்வங்களை வணங்க வேண்டும். ஒன்று மீனாட்சியை வணங்கலாம், அல்லது காமாட்சியை வணங்கலாம், அல்லது விசாலாட்சியை வணங்கி உற்சாகத்தை பெற்று இன்றைய நாளில் லாப கணக்கை தொடங்கலாம். மிதுன ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும்போது மிருகசிரீடம் 3 4, திருவாதிரை 1 2 3 4, புனர்பூசம் 1 2 3 என்று சொல்லப்பட்ட அறிவே துணை, நுண்ணறிவு தான் எங்களுடைய பேரறிவு என்று பேசுவதிலே கில்லாடியாக இருக்கின்ற நீங்கள் இன்றைய நாளிலே தொழில் சிந்தனை இருக்கும், உத்தியோக சிந்தனை இருக்கும், மேலதிகாரிகளுடைய பாராட்டுதல்கள் கிடைக்கும். இன்று தொழிலே உற்சாகம் பிறக்கும். நீங்கள் எடுத்துக்கொண்ட உழைப்புக்கு தகுந்த பலாபலனை இன்றைய நாளின் இறுதி முடிவிலே பெற்று மறுநாள் அது வெற்றியை நோக்கி துணிச்சலாக சென்று கொண்டிருக்கும் உங்களுக்கு இடைக்காட்டு சித்தரை ஒரு 5 நிமிடம் தியானம் செய். ஓம் ஸ்ரீ இடைக்காட்டு சித்தரே போற்றி போற்றி என்று வணங்கி வரும் பொழுது உங்களுடைய அறிவு உங்களுக்கு பல விதத்திலே நன்மை தரும். கடக ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது புனர்பூசம் 4, பூசம் 1, 2, 3, 4, ஆயில்யம் 1, 2, 3, 4 ஆகிய 9 பாதங்களை உள்ளடக்கிய ஞாபக சக்திக்கு பேர் போன, கற்பனா சக்திக்கு பேர் போன, ஆய கலை 64க்கு அதிகாரம் செலுத்துகின்ற கடகராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு விரயத்தை கொடுத்தாலும் தைரியத்தை பறித்தாலும் நீங்கள் வணங்குகின்ற அந்த பராசக்தியினுடைய அருளால் இந்த நாளின் கஷ்டத்தை தீர்த்து கொள்ளலாம், நஷ்டத்தை போக்கிக் கொள்ளலாம். உங்கள் உழைப்பிலே கவனத்தை செலுத்தி அதற்கு உரிய பலாபலனை நீங்கள் பெற்றுவிடலாம் என்பதை மறந்துவிடக்கூடாது. சிம்ம ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும்போது மகம் 1, 2, 3, 4, பூரம் 1, 2, 3, 4, உத்திரம் 1 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கிய நிர்வாக திறமைக்கு பேர் போன, அரசியலுக்கு பேர் போன, அரசாங்கத்தை அலங்கரிக்கின்ற தலைமை பதவிக்கு தகுதியான சிம்ம ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு மறைமுகமான வருமானம் உண்டு. நீங்கள் உழைத்த அல்லது நீங்கள் கணக்கு காட்டிய அந்த தொழிலோ உத்தியோகமோ இன்றைய நாளிலே நன்மை பெறுகின்ற கோணத்திலே செல்லுவதால் நீங்கள் சிவனை வணங்க வேண்டும், சிவனிடம் சரணாகதி அடைய வேண்டும். நமச்சிவாயா என்ற மந்திரத்தை ஓதி உங்கள் நாளை நீங்கள் கடக்க வேண்டும். கன்னியா ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும்போது உத்திரம் 2, 3, 4, அஸ்தம் 1, 2, 3, 4, சித்திரை 1, 2 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடக்கிய கணக்கு இல்லாமல் வாழ்க்கை நடத்த முடியுமா? கணக்கு போட்டால் தானே பிணக்கு வராது. சக்தியிலே பெரிய சக்தி, எதிர்காலத்தை அறியும் சக்தி. அந்த சக்தி இயற்கையிலே பெற்ற ஜோதிட புலமையை பெற்ற கன்னியா ராசிக்காரர்களுக்கு இன்றைய அளவிலே வாழ்க்கை துணையோடு ஒரு சிறிய பூசல், சிறிய கருத்து வேறுபாடு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு ஈகோவுக்கு இடம் கொடுக்காமல் நடந்து கொண்டார். இன்றைய நாள் இனிப்பான நாளாக மாறும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இயற்கையிலே உங்களுக்கு நோயால் வருகின்ற கவலை, பணத்தால் வருகின்ற கவலை, தொழிலால் வருகின்ற கவலை, உடலால் வருகின்ற கவலை, இவை அனைத்தையும் எதிர்கொள்ள சக்கரத்து ஆழ்வாரை வணங்கி இன்றைய நாளை நீங்கள் நகர்த்த வேண்டும். துலாம் ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார். சித்திரை 3 4, சுவாதி 1 2 3 4, விசாகம் 1 2 3 என்று சொல்லப்பட்ட எடை போட்டு நடை போடுகின்ற துலாம் ராசிக்காரர்கள், இன்றைய நாளிலே நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்னவென்றால், இந்த நாளை நீங்கள் நற்சிந்தனையோடு, அதாவது நல்ல திட்டங்களோடு, அதற்கு ஏற்ப உழைப்புகளை கொடுத்து சிந்தித்து செயல்பட்டால் இந்த நாள் நன்மையில் முடியும். அலைமகள் என்று வர்ணிக்கப்படுகின்ற அந்த லட்சுமியுடைய வழிபாடு தொடர் நிலையிலே இருந்தால் துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கசப்பு தன்மையும் மாற்றி இனிப்பு தன்மையை கொடுக்கும். விருச்சக ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்த்தோமானால், விசாகம் 4, அனுஷம் 1 2 3 4, கேட்டை 1 2 3 4 ஆகிய 9 பாதங்களை உள்ளடக்கிய பிறர் அறியாத மர்மங்களை அறிந்து கர்மங்களை செய்கின்ற விருச்சக ராசிக்காரர்களே, இன்றைய நாளிலே எதிர்பார்த்த லாபம் ஒரு உழைப்புக்கு பிறகு அல்லது திட்டத்திற்கு பிறகு அதை நினைத்து நீங்கள் உழைக்க வேண்டும் அல்லது அதற்காக திட்டமிட வேண்டும். அப்படி செய்தால் மட்டும்தான் இன்றைய நாளிலே அதனுடைய பலாபலனை நீங்கள் அனுபவிக்க முடியும். முருகனுடைய வழிபாடு எப்பொழுதும் தொடர் நிலையிலே இருக்க வேண்டும். போக சித்தர் அல்லது புலிப்பாணி சித்தர் இவர்களை வணங்கி இந்த நாளை உருட்ட வேண்டும். தனுசு ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார். மூலம் 1 2 3 4, பூராடம் 1 2 3 4, உத்திராடம் 1 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடக்கிய ஆன்மீகமே பெரிய சக்தி.
உலகிலே கடவுள் ஒருவர் மட்டும்தான் அனைவரையும் காப்பாற்றக்கூடியவர். அந்த கடவுள் நம்பிக்கை என்பது மனிதனுக்கு மூச்சு எப்படியோ அப்படி இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருப்பதால் இந்த நாளிலே இறை வழிபாடு மட்டும்தான் இருக்க வேண்டும். எந்தவித குறை வழிபாடும் இருக்கக்கூடாது. பெரிய பத்திரங்களிலே கையெழுத்திடுவது, ஷேர் மார்க்கெட்டிலே ஈடுபடுவது, அசைவ உணவை உட்கொள்வது, இன்றைய நாளிலே ஆக்கப்பூர்வமான காரியங்களை செய்வது என்பதையெல்லாம் தவிர்த்து இந்த நாளை ஒத்தி போட வேண்டும். மௌனியாக இருக்க வேண்டும். காரியமா வீரியமா என்பதை நினைத்து கடவுளுக்கு பிறகு அன்னையின் ஆசீர்வாதத்தை பெற்றால் இன்று மன மகிழ்ச்சியோடு மகான்களுடைய ஆசீர்வாதமும் கூடுதலான ஒரு வரவேற்பாக உங்களுக்கு இருக்கும் என்பதை தனுசு ராசியை சார்ந்தவர்கள் மறந்துவிடக்கூடாது. மகர ராசி சார்ந்தவர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பே இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும்போது உத்திராடம் 2, 3, 4, திருவோணம் 1, 2, 3, 4, அவிட்டம் 1, 2 என்று சொல்லப்பட்ட தகரத்தை கூட தங்கமாக்கும் ரசவாத வித்தை தெரிந்த பொறுமையிலே குறிவைத்து அருமையாக நாளை ஓட்டக்கூடிய உங்களுக்கு இன்றைய தினத்திலே இளைய சகோதரத்தின் மூலமாக உங்களுடைய முயற்சிகளின் காரணமாக உங்களுடைய உழைப்பின் பகுதியால் அறிவின் பகுதியால் அற்புதமான பலனை எட்டி இந்த நாள் நல்லதொரு நாளாக அது முடிகின்ற ஒரு சூழ்நிலை உங்கள் கையிலே ஆண்டவன் கொடுத்திருப்பதால் ஆஞ்சநேய வழிபாடு, சுந்தரகாண்டம் பாராயணம் என்பது மிக மிக முக்கியமாய் உங்களுக்கு இருக்கும் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. கும்பராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கி 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது அவிட்டம் 3, 4, சதயம் 1, 2, 3, 4, பூரட்டாதி 1, 2, 3 என்று சொல்லப்பட்ட குடத்தின் உள்ளே இட்ட விளக்காக இருந்தாலும் குன்றின் மேல் இட்ட விளக்காய் ஒரு நாள் நீங்கள் வருவது உறுதி. பெரிய பெரிய தொழில் அதிபர்கள், ரியல் எஸ்டேட் செய்கின்ற லேண்ட்லார்ட், பண்ணையாளர்கள் அதிகமாக இருக்கின்ற கும்பராசிக்காரர்களை இன்று அறிவு முக்கியமா அதிர்ஷ்டம் முக்கியமா என்றால் அறிவுதான் அதிர்ஷ்டத்திற்கு அடிப்படையாக இருக்கிறது என்பதை உணர்ந்து காரியத்திலே கூர்ந்து திட்டமிட வேண்டும் அல்லது உழைக்க வேண்டும். அப்படி செய்யும் பொழுது கால பைரவருடைய வழிபாடு உங்களுக்கு, கபில சித்தருடைய வழிபாடு அல்லது கருவூரார் சித்தரின் வழிபாடு உங்களுக்கு நல்லதொரு பலனை இந்த நாளிலே கொடுத்து உங்களை வழி நடத்தும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. மீன ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார். பூரட்டாதி 4, உத்திரட்டாதி 1, 2, 3, 4, ரேவதி 1, 2, 3, 4. அதாவது பிறரை கஷ்டப்படுத்தாத நஷ்டப்படுத்தாத வழி நடத்துகின்ற மீன ராசிக்காரர்களே, தெய்வத்தின் குழந்தைகளாக இருக்கின்ற உங்களுக்கு கஷ்டங்கள் என்பது நிரந்தரம் அல்ல. அப்படிப்பட்டவர்களுக்கு இன்றைய தினத்திலே நீங்கள் உங்கள் அன்னையினுடைய ஆரோக்கியத்திலே கவனம் செலுத்த வேண்டும். பிறகு வழிபாடிலே இறை வழிபாடை தொடர்ந்து நடத்த வேண்டும். உங்களுக்கும் உங்களுடைய துணைவியாருக்கும் துணைக்கும் இன்றைய அளவிலே கருத்து வேறுபாடு வருவதால் இந்த நாளை தெய்வ சிந்தனையோடு நடத்தினால் சிறப்பான நாளாக இது இருக்கும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. இதுவரையிலே பொது பலனை கண்டுகளித்த நீங்கள் எஞ்சோதிட ரீதியாக, ஜோதிட ரீதியாக, வாஸ்து ரீதியாக நல்லதொரு வழிகாட்டுதலை பெற்று இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து சென்னை அண்ணா நகரிலே இருக்கின்ற என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இந்த புத்தாண்டு தினத்திலே உங்களிடம் சொல்லி நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.